என்ன திருக்கை இது? குருவி திருக்கையா வனத்திருக்கையா?
அது என்ன சொம்பளக்கானுவான்.
ஆ, தொம்புளுக்கா?
சொம்பளக்கா. சொம்படக்கா.
கொம்புடக்கா. திருக்க பேர் கொம்புடக்கா.
சொம்படக்கா.
எவ்வளவு ரெண்டும்?
50 ரூபா கொடுங்க.
ரெண்டு 50 ரூபா.
50 ரூபா.
அது பாறை?
அது 70 ரூபா கொடுங்க.
பாறை 70 ரூபா.
மொத்தம் எவ்வளோக்கு? எவ்வளோக்கு?
வாங்கிட்டேன் சும்மா.
அது எப்படி அது வாங்கிக்க, எவ்வளோக்கு வேணும்?
என்னது உன்னை நான் என்ன பண்ண போறேன்? ஏந்தா 100 ரூபாய்.
நெத்திலி என்ன? நெத்திலி கூறு எவ்வளோ ஆத்தா?
100 ரூபா.
100 ரூபா.
இது எதுக்கு இதை வீடியோ கேமரா எடுக்கிறீங்க?
இது போய் கருவாடு வந்து சரியாக தெரியும், அதில் பெருசாக இருக்கானண்டா, அதில் எடுத்து பார்த்தா தெரியும். அதுக்காக.
எல்லா கடையும் தான் எத்தனை வரீங்க.
வாழை என்ன ரேட்டாத்தா?
வாழை 4 100 ரூபா.
ஆ
மிச்சம் எல்லாம் 100 ரூபா.
ஆ
இது 1 100 ரூபா.
ஆ இறால் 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 அது 100 ரூபா கூறு, 100 ரூபா அப்படியே.
இது அப்படியே 200 ரூபா. 5 மீன். எறா எறா காஞ்ச எறா நெத்திலி கடமா, காஞ்ச கடமா
இது என்ன ஆத்தா இது? இது என்ன? ஆ, காஞ்ச கனவா 100 ரூபா கூறு.
எல்லாமே 100 ரூபா தான்.
எல்லாமே 100 ரூபா தான். நெத்திலி மீன் 100 ரூபா. அது ஒரு கருவாடு 100 ரூபா அப்படியே ஆத்தாட்ட.
பண்ணா காட்டு,
என்ன பண்ணா? பண்ணா அப்படியே ஒன்று 100 ரூபா.
பண்ணா பண்ணா
வணங்க.
காணாங்கழுத்தி அப்படியே அந்த கூறு 100 ரூபா.
5 100 ரூபா.
5 100 ரூபா.
பானாங்கழுத்தி.
ஆத்தாவை காமிட்டாடி அங்கே வந்து ஆத்தாட்ட வாங்கிங்க. ஆ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாகூர்லேருந்து pazhaverkaduக்கு வந்திருக்கோம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே உரையாளமும் அங்கே உரையாளமும் நான் டிஃப்ரெண்ட்னு தான் பார்க்க போகிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா பறவையும் பறந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தீவும் இருக்கும். அங்கே கூட்டிகிட்டு போவாங்களாம் நிறைய பேர். 4000 ரூபா 6000 ரூபா இது மாதிரி ரேஞ்சில் வாங்குவாங்களா காசு. அங்கே போய் சமைச்சும் சாப்பிட்டுக்கலாமா, குளிச்சுக்கலாமா, எல்லாமே பண்ணலாமா. அதே மாதிரி இங்கே வந்து இப்போ ஏலத்தில் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே காமிக்கும்.
இது ஆத்துறாள். இது டைகர்லேயே ஆற்று டைகரு. வெள்றாள்னு இருக்கும் பாருங்க.
எடுத்த
ம், வெள்றாள் எவ்வளோ? 300 ரூபா சொன்னீங்களாம்மா கிலோ?
330.
அது டைகரு 400 ரூபாமா.
டைகரா அதான் விலை. டைகரா 700 ரூபா 600 ரூபா.
ம்,
ஏழு மலை அப்படியே ஓடி போடுவாரு. நீங்கன்னா லேட்டா போவீங்க.
கனவா எவ்வளவு?
100 ரூபா சார்.
மொத்தமாவா இல்லை இது மட்டும் தானே?
ஒரு கூறு 100 ரூபா, அப்படியே 250.
ம்,
ஏய் அந்த மொட்டை கொஞ்சம் வீசு. டேய் ஏய் பாட்டி மாமியில மொட்டை விடு. காலையில உடச்சிட்டு போற பாய்ங்களே.
இருக்கா வரேன். இந்த வாரி வாரி வேணும்.
எவ்வளோக்கா அது? எவ்வளோ?
500 ரூபாய். இந்த காட்டு. ஏம்மா இந்த பொடி நண்டு விப்பியா?
அப்படியா?
நேற்று வாங்கிட்டு போய்
500 ரூபா.
ஒரு கூட எத்தனை போ.
உன்னை வாங்கிட்டு போனேன் நேற்று.
நான் இல்லை, அவன் என் தங்கச்சி.
உங்க தங்கச்சா?
நல்லா காட்டு, நல்லா காட்டு.
இல்லை. ஏ நல்லா திறந்து காட்டு.
அது ஒரு ஒரு வந்தா ஒரு ஏண்டா பொடி காட்டு.
எங்க டீ கடை கூட இல்ல.
கூட ஒரு விஷயம்
இந்த பாப்பா 100 ரூபா.
ஏன்னா சேரனா 2 50 தானே? ஆமாண்ணா.
100 ரூபாய்ப்பா. இந்த 100 ரூபா.
எவ்வளோது இந்த நண்டு?
அதான் விட்டு கொடு.
எவ்வளோ கொடுத்தீங்க?
சேரனா 2 50 ரூபா.
கிலோ 200 ரூபா.
450, ஒரு 100 ரூபா பொடி, 550.
இதில் எல்லாம் புள்ளி நண்டு, எல்லா நண்டும் கலந்துருக்கு பாருங்க.
நண்டு காசு வாங்கிக்கோ. ஏய் 250.
150, 150, 150.
மீன்லாம் போடக்கூடாது. வாரு வாரு வாரு. 750 ரூபா. கையெடுமா நீ கையெடு. எங்கள் அப்பா மீன் கையெடு. 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா.
சாமியாரே கொண்டு சாமியார்
வாரம் துட்டு கொடு. என் மீன் வேறு ஏன்னா அங்கே எத்தானா அப்படியே தானா?
கொண்டு கொண்டு
இந்த பொண்ணு என்ன ஏன் ஒரு இடம் தர மாட்டேது.
வா. எனக்கு தெரியலம்மா.
நீ கிளம்பு. நீ எங்கள் டேடி மீன், எங்கள் டேடி மீன்லாம் யாரும் விட இங்கே இங்கே அப்படியே அப்படியே.
லைட் ஆஃப் ஆயிட்டா?
அது மட்டும் வாருங்க.
எங்க டேடி மீன் நீ எப்படி விடுவ? 150 ரூபா சில்லறை கொடுப்பா. கொட்டு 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 கொட்டு. அம்மா துல்லே துல்லே துல்லே. வாரிக்கு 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 வாரிக்கு. நான் ஓடியா உயிரோட துள்ளு மீன். 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 200, 200 ரூபா, 200 ரூபா, 200, 200 ரூபா, 200, 200. அவர் 150 ரூபா கொடுத்துட்டியா? இப்படி கொடு. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. இந்தா 150 ரூபா. நீ ஓடி போ.
போடு எனக்கு குறையுதுப்பா, போடுப்பா.
நீங்கள் மொத்தத்துக்கு எவ்வளோ போட்டுன்னு இருக்கும் கடல் தொழிலுக்கு போகிற சின்ன போட்டு? இப்போ இந்த இங்கே மட்டும், அப்புறம் அங்கே உள்ளது தனியாக. அது இது நம்ம ஊர் எந்த எங்கே என்ன பேர்? அரங்குப்பம். என்ன ரேட்டுமா? 5 ரூபா, 800 ரூபா கிலோ.
அது கம்மியாக்குதான்.
கம்மியா இருக்கும்.
இப்ப அது எவ்வளவு இடம்னா தெரியல அந்த அம்மாளுக்கு.
அதெல்லாம் ஒரு கிலோ
எவ்வளோமாடா அது?
3 கிலோ கம்மியா இருக்குது.
ஏம்மா
கம்மியாவே இல்ல, கரெக்டா இருந்து எடை போட்டேன்.
நீ வாய மூடுங்க.
கம்மியா இருந்துச்சு.
போட்டேன்.
ஏன்டா மாட்டியே?
எக்ஸ்ட்ரா இருந்தா நான் 2.5 கிலோ தான் விற்பேன். 3 கிலோ வச்சு தூக்க மாட்டேன். அந்த
சரிதான், அதில் 50 ரூபாய் கிடைக்கலன்னா தான்.
கூட 200ஆ?
இரு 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 இரு, போனி பண்ண இப்படி வா. பதாத்துக்கு நான் என் ஆம்பளை நான் போயிட்டு வந்தாரு.
கூட அது 200 ரூவா ஜாஸ்தி ஆத்தா. என்ன ஆத்தா
இல்லைப்பா எப்பா நியாயமாக போடுவேன்ப்பா.
200 ரூவா ஜாஸ்தினா நானும் மீன் பிடிக்கிற ஆள் தான்.
மீன் ஒன்று போடுறேன், நான் மீன் போடுறேன் உனக்கு.
100 ரூவா மீனை போய் உன் பேரண்ட்ட 200 ரூவாங்கிறீல.
இந்தா
ஆ ம் சாமிடா டே,
இந்த ஒரு இன்னொரு பை போடு, இன்னொரு பை போடு.
எனக்கு போடுறேன். இது என்ன 200 ரூவா?
200 தான் பைப்பா.
பூவை பிரிங்க.
இந்தா
பூவை
ம் ஆமாம், என் புள்ள சொல்கிறான் பூவை பார்க்கணுங்கிறான் பாரு, பத்தியா இல்லையா?
புடி, இது போடு.
அதான் என் மவன் பூவை பாடுறாங்கிறான்.
என்னவா? ஆ
பாடுறா, உயிர் மீன்றா அங்கேயே ஆத்தாட்ட.
உயிர் மீன்,
உயிர் மீன் தானே நம்ம வாங்குறோம் இப்போ வீட்டுக்கு.
உயிர் மீன்.
ம் 200 ரூவா ஆத்தா ஏன் நம்மக்கிட்டே வாங்கிட்டாங்க. வேற மீனே இல்லை, அந்த அளவு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மீன் இல்லை. இருந்தாலும் அந்த ஓரவா வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம்.
ஆத்தா நல்ல நல்ல மீனாக வச்சுருக்கேன்.
ம் ஆத்தாட்ட புது மீன் சொல்கிற ஆத்தாவை போட்டு விட்றோம் வீடியோவில்.
ஆத்தார புது மீனாக இருக்குது, வந்தால் நீங்கள் வாங்குங்க.
புது மீன்பா. ஆ சூப்பராக இருக்குது.